செய்வோம். ஒரு குற்றம் கூட செய்யாத ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான். தன் எதிரிகளுக்காய் உயிரை கொடுத்த ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், நம் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், நம் இயேசு மட்டும்தான். சிலுவையில் தன்னை அறைந்தவர் கூட மன்னித்த பெரிய தெய்வம், சிலுவையில் தன்னை அறைந்தவர் கூட மன்னித்த பெரிய தெய்வம், மரித்த பின்பு உயிரோடு எழுந்த ஒரே ஒரு தெய்வம், மரித்த பின்பு உயிரோடு எழுந்த ஒரே ஒரு தெய்வம். 33 கோடிகளுக்குள் இப்படியுள்ள ஒரு தெய்வம், 33 கோடிகளுக்குள் இப்படியுள்ள ஒரு தெய்வம், கையெடுத்து கும்பிடுவதற்கு பாத்திரமான தெய்வம், கையெடுத்து கும்பிடுவதற்கு பாத்திரமான தெய்வம். ஒரு குற்றம் கூட, ஒரு குற்றம் கூட, ஒரு குற்றம் கூட செய்யாத ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான். தன் எதிரிகளுக்காய் உயிரை கொடுத்த ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், நம் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான். எங்கள் பரிசுத்தம் உள்ள நல்ல எங்கள் அன்பு தகப்பனே, ஆண்டவரே, இந்த உயிர்த்தெழுந்த இந்த திருநாளில் உம்முடைய வேத வசனத்தை நாங்கள் தியானிக்க போகிறோம் அப்பா. வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய வல்லமை அபிஷேகம் இறங்கட்டும் தகப்பனே. ஆண்டவரே, உம்முடைய உயிர்த்தெழுந்த செய்தியை அனைவருக்கும் நாங்கள் சொல்ல எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அப்பா, அடியனை மறைத்து வெளிப்படுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. சத்தம் அல்லே சொல்லுவோமா? கவனிங்க, இந்த உயிர் தெழுந்த இந்த திருநாளில் அருமையான தேவஜனமே, இயேசு கிறிஸ்து ஒருவேளை நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. நீங்க மார்க் 16ஆம் அதிகாரத்துல சொல்லப்படுகிறது, அவர் சொல்றார், இயேசு கிறிஸ்து, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்கள் நான் உங்களோட கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அல்லேலூயா. ஆண்டவர் நம்மோடு கூட என்ன பண்றாரு? இருக்கிறார். நம்மோடு கூட என்ன பண்றாரு? இருக்கிறார். அருமையான தேவ ஜனமே, நீங்க கல்லறையில பார்க்கும்போது ஒரு கலர் நீங்க பார்த்தீங்கன்னா பிறப்பு இருக்கும், இறப்பு இருக்கும், அப்படிதானே? பிறப்பு இருக்கும், இறப்பு இருக்கும். ஆனா இயேசுசாமி அப்படி கிடையாது. பிறந்தாரு, இறந்தாரு, உயிர் தெழுந்தார். ஒரு அலே சொல்லுமா? பிறப்பு, இறப்பு, உயிர் தெழுதல், வேற யாருக்கும் அது போல கிடையாது. இப்ப இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் பிறந்தாரு, இறந்தாரு, உயிர் தெழுந்தார். மற்ற எந்த மனிதரும் சரி, எந்த தெய்வங்களும் அப்படி கிடையாது. இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள ஒரு தேவன். அல்லேலூயா. அவர் ஜீவனுள்ள தேவன். ஆனா அருமையான தேவ ஜனமே, இயேசு உயிர் தெழுந்த செய்தியை நம்ம அனைவருக்கும் போய் சொல்லணும். இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த செய்தி நம்ம அனைவருக்கும் போய் சொல்லணும். பாருங்க, அவரு நமக்காக பிறந்தாரு, நம்முடைய துக்கங்களை ஏற்றுக்கொண்டார், நம்முடைய நோய்களை சுமந்தார், சிலுவையில் மரித்து மூன்றாம் உயிரோடு எழுந்தார். அந்த செய்தியை நம்ம அனைவருக்கும் சொல்ல வேண்டும். பாருங்க, நம்முடைய உலகத்துல பார்க்கும்போது சதாம் ஹுசேன் ஒருத்தர் இருந்தார், ஈராக் அதிபர். அந்த ஈராக் அதிபர் வந்து அவர் தூக்கு போட்டு பாருங்க, அவர் தூக்கு மேடையில் ஏற்றி அவர் இறந்த பிறகு அவர் இறந்த செய்தி உலகம் முழுவதும் பரவினது, உலகம் முழுவதும் பரவினது. ஆனா உனக்காக எனக்காக ரத்தத்தை சிந்தினாரு, உனக்காக எனக்காக சிலுவையில் மரித்து மூன்றாம் உயிரோடு எழுந்த இயேசுவை நம்ம இன்னும் அநேகருக்கு சொல்லாம இருக்கிறோம், இன்னும் பரவாம இருக்குது. ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி ஒரு கொக்கோ கோலா 21ஆம் நூற்றாண்டுல அந்த கொக்கோ கோலா வந்து இன்னைக்கு எல்லா இடத்துலையும் இன்னைக்கு குடிக்கிறாங்க, அது பரவி போயிருக்கிறது. 20ஆம் நூற்றாண்டுல வந்த செல்போன் பாருங்க, இன்றைக்கு மலை ஜாதி ஜனங்க மத்தியில கூட இன்னைக்கு பரவி எல்லாரும் பேசுறாங்க. ஆனா இயேசுவை நம்ம போய் கொண்டு சேர்க்க வேண்டும், எல்லா இடத்தையும் நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அல்லேலூயா. இப்ப இந்த நாளில் கூட அந்த செய்தியுடைய தலைப்பு மீட்கிறவர், மீட்கிறவர். யோபு 19:25 வசந்த வாசிக்க கேட்போம். யோபு 19:25 என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவரை கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்று சொல்லப்படும். படிக்க பார்ப்போம். என்
என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும்
மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும்
கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும்
கடைசி நாளிலே பூமி மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன்.
நான் அறிந்திருக்கிறேன்.
இங்க யோபு சொல்றாரு, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். யோபு பத்தி நீங்க பார்க்கும்போது அநேக பாடுகள், உபத்திரவங்கள், பிள்ளைகள் இறந்துட்டாங்க, எல்லா ஆஸ்தியும் இழந்தான். தன் சரீரத்துல அந்த வியாதியினால் பாதிக்கப்பட்டு ஒரு ஓட்டை எடுத்து தன்னை சுரண்டி கொண்டான். அவ்வளோ பாடுகள். தன் வேலைக்காரன் தன் வாயில கஞ்ச வேண்டிய நிலைமை வந்தது. எல்லாவற்றையும் இழந்தான். ஆனா அவன் சொல்றான், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஒரு நாம சொல்ல முடியுமா? எவ்வளவு பாடு, எவ்வளவு உபத்திரம் வந்தா நம்ம சொல்ல முடியுமா? யாருக்கா உடம்பு சரியில்லைன்னு சரி, நம்ம குடும்பத்தில் ஒரு அற்புதம் நடைபெறல, நம்ம குடும்பத்தில் தடைகள் மேல தடை வரும்போது ஒரு சமாதானம் இல்லாம இருக்குமான்னு சொல்ல முடியுமா? ஆனா பாரு, யோபு பாருங்க, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று அவன் சொன்னான். அல்லேலூயா. சங்கீதம் 78:35 வசனத்தை வாசிக்க கேட்போம். சங்கீதம் 78:35 வசனத்தை வாசிக்க கேட்போம். சங்கீதம் 78:35.
தேவன் தங்களை கன்மலை என்றும் உன்னதமான தேவன் தங்கள் மீட்பர் என்றும் நினைவு கூர்ந்தார்கள்.
தேவன் தங்களை தங்கள் கன்மலை என்றும் உன்னதமான தேவன் தங்கள் மீட்பர் என்றும் நினைவு கூர்ந்தார்கள். ஒரு சங்கீதத்தில் சொல்லப்படுகிறது, தேவன் தங்கள் கன்மலை என்றும் உன்னதமான தேவன் தங்கள் மீட்பர் என்றும் நினைவு கூர்ந்தார்கள். அல்லேலூயா. நம்ம நினைவு கூறணும். எப்படி இந்த வேதவசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதே போல் நாமளும் தேவன் தங்கள் கன்மலை என்றும் உன்னதமான தேவன் தங்கள் மீட்பர் என்றும் நாம் எப்போதும் நினைவு கூற வேண்டும். அல்லேலூயா. எப்போதும் நினைவு கூறணும். அவர்தான் எனக்காக ரத்தம் சிந்தினார், அவர்தான் எனக்காக சிலுவையில் மரித்து மூன்றாம் உயிரிழந்தார். எப்போதும் நினைவு கூற வேண்டும். ஏசாயா 41ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம். ஏசாயா 41:14 படிங்க. ஏசாயா 41:14 படிங்க.
யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன்
யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு என்ன நிற்கிறேன், துணை நிற்கிறேன் என்று
என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய
கர்த்தர் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார்.
உன் மீட்பர் உரைக்கிறார்.
யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, படிங்க. யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, படிங்கம்மா.
இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே,
இஸ்ரவேலின் சிறு கூட்டமே பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும்
நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய
இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார்.
உன் மீட்பர் உரைக்கிறார்.
அருமையான தேவ ஜனமே, நான் வந்து உனக்கு துணை நிற்பேன் என்று என் மீட்பர் உரைக்கிறார். இஸ்ரவேல் தேவன் சொல்லுகிறார், என் மீட்பர் நான் உனக்கு துணை நிற்பேன், நீ பயப்படாத. யாக்கோபின் சிறு பூச்சியே, நீ பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்பேன் என்று என் மீட்பர் சொல்லுகிறார் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. அவர் நமக்கு துணையாக இருப்பார், நம்மளை மீட்பார்.
ஏசாயா 54:5 வசனம் படிப்போம். ஏசாயா 54:5. ஏசாயா 50.
உன் சிருஷ்டிகரே உன் நாயகர்,
உன் சிருஷ்டிகரே உன் நாயகர்,
சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம்.
சேனையில் கர்த்தர் என்பது அவருடைய நாமம்,
இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர்,
இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர்,
அவர் சர்வ பூமியின் தேவன் என்னப்படுவார்.
அவர் சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார். அல்லேலூயா. ஆமா, அவரு சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார் என்று சொல்லப்படுகிறது. ஏசாயா 44:24 படிங்க. ஏசாயா 44:24 வசனத்தை வாசிக்க கேட்போம். உன் மீட்பரும்
உன் மீட்பரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவருமான
உன் மீட்பரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர் சொல்லுகிறாவது,
கர்த்தர் சொல்லுகிறதாவது, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர்.
நானே எல்லாவற்றையும் செய்கிறவர் கர்த்தர்.
நான் ஒருவராய் வானங்களை விரித்து
நான் ஒருவன வானங்களை விரித்து
நானே பூமியை பரப்பினவர்.
நானே பூமியை பரப்பினவர். அல்லேலூயா. ஆம், நானே பூமி என்ன பண்ணுவாரு? பரப்பினவர் என்று சொல்லப்படுகிறது. ஏசாயா 47:4 ஒருத்தர் படிப்போம். ஏசாயா 47:4 படிக்க பார்ப்போம். எங்கள் மீட்பருடைய நாமம், எங்கள் மீட்பருடைய நாமம்
எங்கள் மீட்பருடைய நாமம் இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய சேனைகளுடைய கர்த்தர் என்பது.
இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய சேனைகளின் கர்த்தர் என்பது. பாருங்க, எங்களுடைய மீட்பருடைய நாமம் எப்பேற்பட்டதான்? சேனைகளுடைய கர்த்தர் என்பது என்று சொல்லப்படுது. ஏசாயா 48:17 ஒருத்தர் படிங்க. ஏசாயா 48:17.
இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற
இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற
உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது,
உன் மீட்பராகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது,
பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து
புரோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து
நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற
நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற.
உன் தேவனாகிய கர்த்தர் நானே.
அல்லேலூயா. ஒரு இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய மீட்பர் நீ நடக்க வேண்டிய வழியில அவர் உன்னை நடத்துவார். நீ எங்க போகணும், எங்க செல்லணும், உன்னை வழி நடத்துவார். அவர் சரியாக நடத்தக்கூடிய அவர்தான். ஒரு தாய் எப்படி நம்ம ஆலோசனை கொடுக்கிறார், ஒரு தகப்பன் எப்படி நம்ம புத்திமதி சொல்கிறாரோ, அதே போல சிலுவையில மரித்து மூன்றாம் உயிரோடு எழுந்த இயேசு கிறிஸ்து நம்மளை வழி நடத்துகிற அவர்தான். அல்லேலூயா. பரிசுத்தராய் இருக்கிற ஒரு மீட்பர் உங்களை வழி நடத்துவார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி அப்படியாக சொல்கிறார். அல்லேலூயா. ஏசாயா 58:8 படிப்போம். ஏசாயா 58:8. ஏசாயா 58:8.
அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன்
இல்ல, நித்திய கிருபையின் உனக்கு இறங்குவேன். ஏசாயா 58:8
இல்லைங்க, 58:8.
படிங்க.
நித்திய கிருபையுடன்.
சரி படிங்கம்மா. ஏசாயா 58:8 படி. அப்பொழுது
அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும்.
செல்லும்.
கர்த்தருடைய மகிமை பின்னாலே உன்னை காக்கும்.
கர்த்தருடைய மகிமை பின்னால் உன்னை காக்கும். அல்லேலூயா. ஆமா, அதிலே நீங்க பார்த்தீங்கன்னா சங்கீதம் 111:9 படிங்க. சங்கீதம் 111:9. சங்கீதம் 100.
அவர் தமது ஜனத்திற்கு மீட்பை அனுப்பி
அவர் தம்முடைய ஜனத்திற்கு மீட்பை அனுப்பி
தமது உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக கட்டளையிட்டார்.
தம்முடைய உடன்படிக்கை நித்திய உடன்படிக்கை என்ன பண்ணலாம்? கட்டளையிட்டார்.
கட்டளையிட்டார்.
அவர் தமது ஜனத்திற்கு மீட்பை அனுப்பி, அடுத்து படிங்க,
தமது உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக கட்டளையிட்டார்.
தம்முடைய உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கை என்ன பண்ணாரு?
கட்டளை.
கட்டளையிட்டார்.
அவர் நாமம் பரிசுத்தமும் பயங்கரமும் உள்ளது.
அவருடைய நாமம் பரிசுத்தமும் பயங்கரமானது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நித்திய மீட்பை அனுப்பி அவருடைய நாமம் பரிசுத்தமும் பயங்கரமானது என்று சொல்லப்படுகிறது. மார்க்கு 16ஆம் அதிகாரத்துல, மார்க்கு 16ஆம் அதிகாரத்துல 9ஆம் வசனத்துல சொல்லப்படுகிறது, வாரத்தின் முதல் நாள் அதிகாலையிலே இயேசு எழுந்திருந்த பின்பு மகதலேனா மரியாளுக்கு முதல் முதல் தரிசனமானார்.
முதல் முதல் தரிசனம்.
அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து அவர் உயிரோடு எழுந்த பிறகு முதல் முதல் யாருக்கு அவர் தரிசனமானார்னா மகதலேனா மரியாளுக்கு அவரு தரிசனமானார். அது இல்லாம அந்த அம்மா இந்த மகதலேனா மரியாளிடத்திலிருந்து 7 பிசாசுகளை துரத்தி இருந்ததுன்னு சொல்லப்படும். 10ஆம் வசனத்தை படிக்கும்போது அவளிடத்திலிருந்து அவர் 7 பிசாசு என்ன பண்ணாராம்? துரத்தி இருந்தார். அவர் புறப்பட்டு அவரோடு கூட இருந்தவர்கள் துக்கப்பட்டு அழுது கொண்டிருக்கையில் அவரிடத்தில் போய் அந்த செய்தியை அறிவித்தார். அப்ப முத முதல்ல அந்த மகதலேனா மரியாளுக்கு அவர் என்ன பண்ணாரு?
தரிசனம்.
தரிசனமானார். தரிசனமான பிறகு அவங்க தான் போய் என்ன பண்ணாங்க? அந்த செய்தி, உயிர்த்தெழுந்த செய்தியை போய் சீஷர்கள் என்ன பண்ணாங்க? அவங்க அறிவிக்கிறாங்க. பாருங்க, 11ஆம் வசனம் சொல்லப்படுது. படிங்க 11ஆம் வசனம்.
அவர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவளுக்கு காணப்பட்டார் என்றும் அவர்கள் கேட்டபோது நம்பவில்லை.
அவர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவருக்கு காணப்பட்டார் என்றும் அவங்க கேட்டபோது யாரும் நம்பல அவங்க. அதன் பின்பு
அதன் பின்பு அவர்களில் 2 பேர் ஒரு கிராமத்திற்கு நடந்து போகிற பொழுது அவர்களுக்கு மறுரூபமாய் தரிசனமானார்.
2 பேர் போகிற போது அவர்களுக்கு மறுரூபமாய் தரிசனமானார்.
அவர்களும் போய் அதை மற்றவர்களுக்கு அறிவித்தார்கள்.
அவர்களும் போய் அதை மற்றவர்கள் என்ன பண்ணலாம்? அறிவித்தார்கள்.
அவர்களையும் அவர்கள் நம்பவில்லை.
அவர்களும் என்ன பண்ணாங்க? நம்பல.
அதன் பின்பு 11 போஜன பந்தி இருக்கையில்
அடுத்துப்படி அதன் பின்பு 11 போஜன பந்திருக்கையில் அவர்களுக்கு அவர் தரிசனமாகி
அவர்களுக்கு அவர் தரிசனமாகி உயிர்த்தெழுந்திருந்த தம்மை கண்டவர்களை அவர்கள் நம்பாமற் போனது நிமித்தம்
உயிர் தெழுந்த தம்மை கண்டவர்களை அவர் நம்பாமற் போனது நிமித்தம்
அவர்களுடைய குறித்து, இருதய கடினத்தை குறித்தும் அவர்களை கடிந்து கொண்டார்.
அவருடைய அவிசுவாசத்தை குறித்தும் இருதய கடினத்தை குறித்தும் அவரை கடிந்து கொண்டார். அப்ப கவனிங்க, இந்த ஒரு மகதலேனா மரியாள் சொல்லி அவங்க நம்பல.
பின்பு அவர்கள்
அது இல்லாம அந்த 11 போஜன பந்திருக்கை சாப்பிடும் போது வசனம் என்ன சொல்லுது? அதன் பின் 11 போஜன பந்திருக்கையில் அவருக்கு தரிசனமாகி உயிர்த்தெழுந்த தம்மை கண்டவர்களை அவர்கள் நம்பாமற் போன நிமித்தம் அவருடைய அவிசுவாசத்தை குறித்தும் இருதய கடினத்தை குறித்தும் அவரை கடிந்து கொண்டார் என்று சொல்லப்படுது. ஏசாமி அந்த அந்த பூட்டப்பட்ட அறைக்குள்ள வந்த பிறகு கூட என்ன பண்ணாங்க? அவர் உயிர் தெழுந்ததை என்ன பண்ணாங்க? யாரும் நம்பல. அதுதான் சொல்றாரு, அவருடைய அவிசுவாசத்தை குறித்து அவர் அவரை குறித்து கடிந்து கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. அப்ப பாருங்க, அவர் உயிர் தெழுந்த யாரும் நம்பல. அதனால நீங்க பார்த்தீங்கன்னா வேதத்தை நீங்க படிக்கும்போது ஒரு இடத்துல சொல்றாரு, தோமா பார்த்து சொல்றாரு, உன் கையை வந்து என் கையில என்ன பண்ணு, உன் கையை வச்சு பாரு, உன் கையை வந்து என் விழாவில போட்டு பாரு அப்படின்னு சொல்லுவார்.
விழாவில போடு, விழாவில போடு.
அல்லேலூயா. அப்ப கவனிங்க, ஏன் அவங்க நம்பல? நம்பாத போன நிமித்தம் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீ வந்து என் விழாவில் என்ன பண்ண, உன் கையை போட்டு பாரு அப்படின்னு சொல்லுவார். அப்படி இயேசு உயிர் தெழுந்ததை அவங்க நம்பாம போனாங்க. அதுதான் அவங்க ஆண்டவர் சொல்றாரு, அப்படி இருதய கடினத்தை குறித்து என்ன பண்றாரா, கடிந்து கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. நீங்க யோவான்ல பாத்தீங்கன்னா, ஆமா, யோவான்ல அந்த படிங்க, யோவான் 20:27 படிங்க பார்க்கலாம்.
யோவான்ல தான் இருக்கு. 20:27ல இருக்கு சொல்லுவாங்க. பின்பு அவர் தோமாவை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாசியாய் இராமல் விசுவாசியாய் இரு என்றார்.
பின்பு அவர் தோமாவை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாசியாய் இராமல் அவிசுவாசியாய் இராமல் விசுவாசியாய் இரு. அல்லேலூயா. ஆமா. அப்போ தோமா வந்து நம்பல. அப்ப இயேசு கிறிஸ்து வந்து நீ வந்து உன் கையை வந்து என் விழாவில போட்டு பாரு, உன் கையை வந்து என் ரெண்டு கைகளை நீ வைத்து பாரு, அந்த காயத்தை நீ பாரு என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். அப்பதான் அவன் நம்ப ஆரம்பித்தான். அல்லேலூயா. ஆமா. ஒருவேளை இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்து கூட சீஷர் அவங்க நம்பாமற் போனார்கள். நீங்க லூக்கால சொல்லப்படுகிறது, லூக்கா 24ஆம் அதிகாரத்துல அங்க சொல்லப்படுகிறது. லூக்கா 24ஆம் அதிகாரத்துல லூக்கா 24:49 படிங்க.
என் பிதா வாக்குத்தத்தம் பண்ணினதை இதோ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்களோ உன்னதத்திலிருந்து வரும் பெலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும்
என் பிதா வாக்குத்தத்தம் பண்ணினதை இதோ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்களோ உன்னதத்தில் வரும் பெலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும்
எருசலேம் நகரத்தில் இருங்கள் என்றார்.
எருசலேம் நகரத்திலே இருங்கள் என்றார்.
இருங்கள்
நல்லா கவனிங்க. இயேசு கிறிஸ்து அவரு தம்மோடு கூட இந்த சீஷரை பார்த்து சொல்றாரு, நீங்கள் உன்னதத்திலிருந்து இந்த பலன் வருகிற வரையும் எருசலேமில் நீங்கள் காத்திருங்கள் என்று அவர் சொல்கிறார். எருசலேமில் நீங்க காத்திருங்க. அப்ப சிலுவையில மரித்து மூன்றாம் அவர் உயிரோடு எழுந்த பிறகு நீங்க நான் போறேன், நான் வேறொரு தேற்றரை உங்களை அனுப்புறேன் அப்படின்னு சொன்னார் அவரு. அதான் இங்க சொல்றாரு அவரு, நீங்க உன்னதத்திலிருந்து என்னது வரும் பலன் தரிப்பிக்கும் வரைக்கும் எருசலேம் நகரத்துல பண்ணீங்க காத்திருங்க அப்படின்னு சொன்னார்.
வரும் பெலனால் தரிப்பிக்கப்படும் வரை எருசலேமில் இருங்கள்.
யோவான் 20ஆம் அதிகாரத்துல 19, 20, 21 படிங்க. யோவான் 20
வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டப்பட்டிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார்.
அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டப்பட்டிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார்.
அவர் இப்படி சொல்லி தம்முடைய கைகளையும் விலாவையும் அவர்களுக்கு காண்பித்தார்.
அவர் இப்படி சொல்லி காண்பித்து
சீஷர்கள் கர்த்தரை கண்டு சந்தோஷப்பட்டார்கள்.
சீஷர்கள் வந்து இயேசு பார்த்து சந்தோஷப்பட்டாங்க.
இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக.
இயேசு மறுபடியும் அவரை நோக்கி, இங்க பாரு, இயேசு சொன்னாரு, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக,
என் பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்றார்.
என் பிதா என்னை அனுப்பினது போல அனுப்புகிறேன் என்றார்.
அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள்.
அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவி என்ன பண்ணுங்க, பெற்றுக்கொள் என்று இங்க யோவான் அதிகாரத்துல அப்படியே எழுதப்பட்டிருக்கு. அப்போ உங்களுக்கு சமாதானம் உண்டாக சொல்ற. ஏன்னா சீஷர்லாம் ஒரு சமாதானம் இல்லாம இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்தாரா இல்லையா, இல்ல எதை கலவரம் ஏற்படுமா, இல்ல ஏரோது மூலியமா பிலாத்து மூலியமா என்ன பிரச்சனை வருமா சொல்லி இவங்க எல்லாம் பயந்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்து அவர்கள் பார்த்து சொல்றாரு, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. ஆனா இதுக்கு முன்பதாக போர் சேவகர்லாம் பண்ணிட்டாங்க. போர் சேவகர்கிட்ட வந்து அங்க இருக்கிற அதிகாரிகள்லாம் சொல்லிட்டாங்க, பணம் கொடுத்து ஏசாமி வந்து என்ன பண்ணாரு, அவர் வந்து உயிரோடு எழுந்திருக்கல, அப்படி சரீரத்தை என்ன பண்ணிட்டாங்க,
திருடின்னு போயிட்டாங்க.
திருட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பணம் கொடுத்தாங்க. அப்பயே வந்து அரசியல்லாம் நடந்தது. அப்பயே வந்து சபையில அரசியல் நடந்தது. அவர் உயிரோட எழுந்திருக்கல, அவர் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவர் திருடின்னு போயிட்டாங்க சொல்லிட்டு அங்க இருக்கிற அதிகாரிகள் பணம் கொடுத்து அவங்கள சொல்றாங்க.
ஆனா அப்படிலாம் நம்முடைய ஆண்டவர் அப்படி கிடையாது. அவர் உயிரோடு அவர் எழுந்தார். அல்லேலூயா. அவர் உயிரோட எழுந்தார். அவர் உயிரோடு என்ன பண்ணார்? எழுந்தார் என்று வேதவசனம் சொல்லப்படுகிறது. உங்களுக்கு சமாதானம் உண்டாக சொல்லி அவர் மேல அவர் பரிசுத்தை ஊதினார். அல்லேலூயா. ஒரு அருமையான தேவ ஜனமே, இப்ப இயேசு கிறிஸ்து சிலுவையில மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து அவர் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். அல்லேலூயா. பரலோகத்தை அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். அப்ப நீங்க வேதத்தை நீங்க பார்க்கும்போது அவர் உயிர் தெழுந்த பிறகு அநேகருக்கு அவர் தரிசனமானார். அல்லேலூயா. அநேகர் அவர் தரிசனமானார். நீங்க யோவானை பார்க்கும்போது அவர் உயிரோடு எழுந்த பிறகு பாருங்க, யோவான் 20ஆம் அதிகாரத்துல, சாரி 21ஆம் வசனத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா, அங்க யோவான் 21ஆம் அதிகாரத்துல
இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லி அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள்.
இல்ல, இந்த 21ஆம் அதிகாரத்துல
ஆதலால் 7. ஆதலால் இயேசுவுக்கு அன்பாயிருந்த சீஷன் பேதுருவை பார்த்து, அவர் கர்த்தர் என்றான்.
பார்த்து என்றான்.
அவர் கர்த்தர் என்று சீமோன் பேதுரு கேட்டவுடனே தான் வஸ்திரமில்லாதவனாய் இருந்தபடியினால் தன் மேற் சட்டையை கட்டிக்கொண்டு கடலிலே குதித்தான்.
குதித்தான்.
மற்ற சீஷர்கள் கரைக்கு ஏறக்குறைய 200 முழ தூரத்தில் இருந்தபடியினால் படவில் இருந்து கொண்டே மீன்களை வலையை இழுத்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் கரையிலே வந்திறங்கின போது கரி நெருப்பு போடப்பட்டிருக்கிறதையும் அதன் மேல் மீன் வைத்திருக்கிறதையும் அப்பத்தையும் கண்டார்கள்.
இறங்கின போது அதுமேல் மீன் வைத்திருக்கிறதையும் அப்பத்தை கண்டார்கள்.
இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது பிடித்த மீன்களில்
இயேசு அவர்களை நோக்கி, இப்போது பிடித்த மீன் சிலவற்றை கொண்டு வாருங்கள் என்றார்.
சீமோன் பேதுரு படவில் ஏறி 163 பெரிய மீன்களால் இருந்த வலையை கரையில் இழுத்தான். இத்தனை மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லை.
கிழியவில்லை.
இயேசு அவர்களை நோக்கி, வாருங்கள், போஜனம் பண்ணுங்கள் என்றார். அவரை கர்த்தர் என்று சீஷர்கள் அறிந்தபடியினால் அவர்களில் ஒருவனும் நீர் யார் என்று கேட்க துணியவில்லை. அப்பொழுது இயேசு வந்து அப்பத்தையும் மீனையும் எடுத்து அவர்களுக்கு கொடுத்தார்.
கொடுத்தார்.
இயேசு மரித்தோரில் இருந்து எழுந்த பின்பு தம்முடைய சீஷர்களுக்கு அருளின தரிசனங்களில் இது மூன்றாவது தரிசனம்.
எழுந்த பின்பு இது மூன்றாவது தரிசனம் என்று சொல்லப்படுது. அல்லேலூயா. ஆமா, அவரு மகதலேனா மரியாளுக்கு தரிசனமானார், சீஷரிடத்தில் தரிசனமானார். இங்க வந்து இவங்க மீன் பிடிக்க போகும்போது இந்த இடத்துல தரிசனமானார்.
7.
ஏன்னா அவங்க போய் மீன்களை பிடிச்சிட்டு வருவதற்கு முன்பதாக இயேசு கிறிஸ்து என்ன பண்றாங்க? இவரே ஆயத்தம் பண்றாரு. இவர் என்ன பண்றாரு? ஆயத்தம் பண்ணி இங்க வசனம் சொல்லுது, இயேசு அவர் நோக்கி வாருங்கள் போஜனம் பண்ணுங்கள் என்று அவர்கள் பார்த்து சொல்றார். 9ஆம் வசனம் சொல்லப்படுது, அவர் கரையில வந்து இறங்கின போது கரி நெருப்பு போட்டிருக்கிறதையும் அதன் மேல் மீன் வைத்திருக்கிறதையும் அப்பத்தையும் கண்டார்கள். நல்லா கவனிங்க, கரி நெருப்பு கரி நெருப்பு போட்டிருக்கிறதையும் அதன் மேல் மீன் வைத்திருக்கிறதையும் என்ன பண்ணாங்க, அப்பத்தையும் கண்டார்கள். அப்ப இது எங்கிருந்து வந்தது? இவங்க வரது முன்பதாகவே என்ன பண்ணலாம், இங்க இயேசு கிறிஸ்து கரி நெருப்பு போட்டிருக்கிறதும் அதன் மேல் மீன் வைத்திருக்கிறதும் அப்பத்தை கண்டார் என்று சொல்லப்படுது. இதுதான் ஆண்டவர் செஞ்ச ஒரு மிராக்கல். இது எப்படி வந்ததுன்னு தெரியாது. இதான் கர்த்தர் செய்த ஒரு பெரிய அற்புதம். அதுதான் அங்க சொல்லப்படுது. அவர் உயிரோடு எழுந்த பிறகு இது மூன்றாவது தரிசனம் என்று சொல்லப்படுது. அல்லேலூயா. இன்றைக்கு அது இல்லாம நீங்க பார்த்தீங்கன்னா கொரிந்தியர்ல பார்த்தீங்கன்னா அவர் எவ்வளவு பேருக்கு தரிசனமானார் அப்படின்னு கூட சொல்லப்படுது. அல்லேலூயா. ஆமா.